தம்பி கொஞ்சம் தள்ளி அண்ணா, நீங்கள் கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க.
புரட்சி பாரதம் கட்சி நடத்தும்
புரட்சி பாரதம் கட்சி நடத்தும்
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஜெகன்மூர்த்தி தலைமையிலே
ஜெகன்மூர்த்தி தலைமையிலே
நாடு தழுவிய போராட்டம்.
நாடு தழுவிய போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு முறையா வழங்கு.
பட்டியலின மக்களை பாதுகாப்பு முறையா வழங்கு.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
சாதி ரீதியிலான வன்கொடுமையை
சாதி ரீதியான வன்கொடுமையை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பட்டியல சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
திராவிடர் மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
கொலை கொள்ளை பெருகி போச்சு,
கொலை கொள்ளை பெருகி போச்சு,
வழிப்பறியும் அதிகமாச்சு,
வழி பறியும் அதிகமாச்சு,
அரிவாள் வெட்டும் பெருகி போச்சு,
அருவாள் வெட்டு பெருகி போச்சு,
ஆணவ கொலையும் அதிகமாச்சு,
ஆணவ கொலையும் அதிகமாச்சு,
புல்லட் ஓட்டுனா கையில வெட்டு,
புல்லட்டு ஓட்டுனா கையில வெட்டு,
நல்லா படிச்சா வாயில வெட்டு,
நல்லா படிச்சா வாயில வெட்டு,
கள்ள சாராயத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டு,
கள்ள காரத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டு,
கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு,
கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு,
கஞ்சா விற்பதை தட்டி காலில வெட்டு, தலையில வெட்டு,
காலில வெட்டு, தலையில வெட்டு.
பட்டியல் சமூக மக்களுக்கு
பட்டியல் சமூக மக்களுக்கு
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா.
சமூக நீதி ஆட்சியிலே
சமூக நீதி ஆட்சியிலே
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
வன்கொடுமை தடுப்பு சட்டம்
வன்கொடுமை தடுப்பு சட்டம்
என்ன வாச்சு எங்கே போச்சு?
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
சட்டம் இருக்குது ஏட்டினிலே,
சட்டம் இருக்குது ஏட்டினிலே,
சாதி கலவரம் நடக்குது நாட்டினிலே.
சாதி கலவரம் நடக்குது நாட்டினிலே.
எங்கும் சாதி, எதிலும் சாதி.
எங்கும் சாதி, எதிலும் சாதி.
எங்கே போச்சு சமூக நீதி?
எங்கே போச்சு சமூக நீதி?
இந்த நிலை நீடித்தால்
எந்த நிலை நீடித்தால்
தொடரும் எங்கள் போராட்டம்.
தொடரும் எங்கள் போராட்டம்.
புரட்சி பாரதம் சார்பினிலே,
புரட்சி பாரதம் சார்பினிலே,
மூர்த்தி தலைமையிலே
ஜெகன்மூர்த்தியார் தலைமையிலே
ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம்.
தமிழகம் எங்கும் போராட்டம்.
தமிழகம் எங்கும் போராட்டம்.
வன்முறைகளை தடுத்து நிறுத்த,
வன்முறையை தடுத்து நிறுத்த,
வன்கொடுமைக்கு முடிவு கட்ட
வன்கொடுமை முடிவு கட்ட
வலிமையான போராட்டம்.
வலிமையான போராட்டம்.
இது நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்.
இது நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஆதிக்க சாதி வெறியர்களே,
ஆதிக்க சாதி வெறியர்களே.
பட்டியல் சாதி மக்கள்.